பார்த்து நல்ல மீனா எடுத்து போடு மஞ்சளா. ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லிவிட்டிய? இருக்க மீன் எல்லாம் நல்ல மீன் தான்க்கா. உங்களுக்கு தேவையான மீனை எடுங்க. ஆமாண்டி, உன் மீன் எல்லாம் நல்ல மீன் தான், பார்த்தனே முந்தா நேற்று வாங்கினத. அம்புட்டு நாத்தம். எக்கா இப்போதான்க்கா மார்க்கெட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாரேன். சரிடி அம்மா, இருக்கட்டும் உன் ஃப்ரெஷ் மீன். ஒரு 30 ரூபாய்க்கு போடு. எக்கா இன்னாக்கா 30 ரூபாய்க்கு என்ன ஊர்ல மீன் தராங்க? எல்லாம் கொடுக்கலாம் குடு மஞ்சளா. எக்கா மீன் விற்கிற விலைக்கு 30 ரூபாய்க்கு மீனா? 70 ரூபாய்க்கு வாங்குங்கக்கா. ஏண்டி 70 ரூபாய்க்கு 4 மீன் வருதுன்னா 30 ரூபாய்க்கு 2 மீன் போட்டு கூட. ஆ 70 ரூபாய்க்கு 4 மீன் வருமா உங்களுக்கு? 70 ரூபாய்க்கு 2 தான், அதில் 30 ரூபாய்க்கு 1. இதில் எங்கேருந்து கட்டுப்படி ஆகுறது? என்னடி அம்மா இது பகல் கொள்ளையா இருக்கு. 70 ரூபா கொடுத்து மீன் வாங்க வக்கில்ல, கொண்டை சுற்றி பூ கேட்குது. இதில் நெத்திச்சூடி ஒரு கேடு இவளுக்கு. இப்போ 30 ரூபாய்க்கு கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? ஏக்கா 30 ரூபாய்க்கெல்லாம் வராதுக்கா. சரி 30 ரூபாய்க்கு என்ன ஒரு மீன் வந்தாலும் கூட. என்னடா இது காலையில வியாபாரத்துக்கு வந்த சோதனை. ராணியக்கா மீன் வாங்குறீங்க போல இருக்கு. ஆமாண்டி, பார்த்துட்டியாடி? ஆ அப்ப இன்னைக்கு ஒரு குண்டான தூக்கிட்டு வந்துடுவ வீட்டுக்கு. எக்கா அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு ஃபைனான்ஸ் கொடுத்த மேடம் வருது, காசெல்லாம் வாங்கிக்கின்னு போவ. என்னடி சொல்ற? ஆமாங்க, அந்த தெருவில் எல்லார் வீட்லயும் வாங்கிக்கின்னு இருக்கு, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஐயோ வந்துட்டாளே. Hello Rani madam. Hello, யாருப்பா இந்த ஃபைனான்ஸ்காரா? ஆ என்னப்பா இந்த பேச்சு பேசுற? ஆ காசு வாங்கினா திரும்பி கொடுக்க மாட்டோமா? என்ன சார் காசு திருப்பி கொடுப்போம். ஆ ஆ கொடுப்போம் நம்பி தானே கொடுத்தீங்க, அந்த நம்பிக்கையில திருப்பி கொடுப்போம். ஆ ஆ சார் சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க சார், எங்களுக்கும் மான மரியாதைலாம் இருக்கு. நாங்களும் 4 ஃபைனான்ஸ் வாங்கி திரும்பி கட்டணவங்க தான். அப்படியே கட்டாம என்ன உங்க பணத்தை தூக்கி நான் ஓடிவிட்டோம். ராணி மேடம் அம்மா வாங்கம்மா, கொஞ்சம் இருங்க போன பேசிட்டு வரேன். காசு கீசை கேட்டு வீட்டு பக்கம் வந்துடாத, மண்டையை உடச்சு விடுவேன். நாங்களும் 4 இடத்துல ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கோம், நாளைக்கு தரேன் நாளானைக்கு தரேன்னு சொன்னா சரிம்மான்ட்டு போயிடுவாங்க. நீ என்னன்னா இந்த பேச்சு பேசுற? இங்க கூட வந்திருக்காங்க பாரு, நாளைக்கு தரேன்னா போயிடுவாங்க. ஏமா நீ நாளைக்கு தரேன்னா போயிடுவ தானே? ஆ என்னம்மா இன்னைக்கு காசு இல்லை நாளைக்கு தரேன்னா போயிட்டு அப்புறம் வந்து வாங்கிக்க மாட்டியா? மேடம் என்னம்மா ஒண்ணுக்குள்ள ஒன்றா இருக்கும், நாளைக்கு தரேன்னு சொன்னா அப்புறமா வந்து வாங்கிக்க மாட்டியா? ஆமாங்க்கா அப்புறமா வாங்கிக்குவேன். ஆ கேட்டுச்சா அடுத்த வாரம் தரேன் அடுத்த மாசம் தரேன்னு சொன்னா சரின்னு ஒத்துக்கணும். ஆ நாங்கள் என்ன தராமையா ஏமாத்திடுவோம். சரிம்மா நீ அடுத்த மாசம் வந்து வாங்கிக்க, இந்த மாசத்துக்கு உள்ளதையும் சேர்த்து போட்டு கட்டிடுறேன். மேடம் என்னம்மா அதான் அடுத்த மாசம் தரேன்னு சொல்றேன்ல, போ. அட கொடுமையே. எக்கா போயிட்டாளா இவ? தூ இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பொழைக்க வேண்டியது.